பேரன்பும் பெரும் புலமையும் வாய்ந்த பட்டிமன்ற அரசர் அவர்களே, ராஜபாளையம் கொடுத்த பட்டம் ஐயா முத்தரசு அவர்கள் கொடுத்த அவர்களுடைய ஆசியோடு பட்டிமன்றத்தினுடைய அரசரை வணங்கி, பட்டிமன்ற பேச்சாளர்களே, கம்பன் கழகத்து உறவினர்களே, நண்பர்களே, பாவின் க சுவைக்கடல் உண்டெழுந்து கம்பன் பாரில் பொழிந்த தீம் பாற்கடல் அமுதை அள்ளி பருகுவதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற என் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். நல்லாவே கைதட்டலாம். நடுவர் அவர்களே, பழைய சினிமாவில் ஒரு டைலாக் உண்டு.
ம்
பாட்டெழுதி பெயர் வாங்கக்கூடிய புலவர்களும் உண்டு, குற்றம் கண்டுபிடித்தே பெயர் வாங்குகிற புலவர்களும் உண்டு.
அவருக்கு பேர் தாமல் சரவணன்.
தாமல் சரவணன் என்றால் குற்றம் கண்டுபிடிப்பவர் என்பது பொருள்.
ம்
என்ன குற்றம் வரிசையா அடுக்கி, அந்த உறவு சரியில்லை, அப்பா உறவு சரியில்லை, மனைவி உறவு சரியில்லை, நட்பு சரியா இருக்குன்னு நீங்க சொன்னீங்களா, அது சரியில்லை, அதனால இது சரியா இருக்கு. இது என்ன நியாயம்னே ஒன்றும் புரியல. ஆனாலும் நல்லா பேசுனீங்க தம்பி, வாழ்த்துக்கள். எல்லாருமே நல்லா ஒரு கைத்தட்டலாம்.
எதிர்கட்சிக்கு கைதட்டு கேட்கிற ஒரே ஆள் இவர் தான்யா.
என்னன்னா, எதிர்பக்கத்துல இருந்தாலும் தம்பி ஜெயிக்கணும்னு நினைக்கிற பண்பு ஒரு அண்ணனுக்கு தான் வரும். ஏன்னா அவர் பேசும்போது இந்த தம்பிக்கு கல்யாணம் ஆகல, சாபம் போடுறாரு, உனக்கு கல்யாணமே ஆகாதுன்னு. ஏன்னா அவர் நண்பர்.
ம்
ஏன்னா நண்பர்களை கூட்டிட்டு வேற எங்கேயும் போக முடியாது.
எங்கேயும் இல்லை, பொண்ணு பார்க்க போகக்கூடாது,
பொண்ணு நல்லா சொன்னீங்க,
அவன் பார்த்துட்டு வந்துடுவான்.
குழப்பத்தை குழப்பத்தை உருவாக்கிடுவான்ல. நடுவர் அவர்களே, கைகேயி தப்பு செய்தாள், இரண்டு வரம் தசரதன் கொடுத்தான், அதை கேட்டாள் அல்லவான்னு ஒண்ணு புரிஞ்சுக்குங்க. உங்க கணவன் மனைவிக்குள்ள ரகசியம் இருந்துச்சுன்னா உங்களுக்குள்ள மட்டும் வச்சுக்குங்க.
ம்
உங்க ஃப்ரெண்டுன்னு நீங்க யாருகிட்டையாவது சொன்னீங்கன்னா சிக்கி சின்னாபின்னமாக போறீங்கன்னு நான் சொல்லல, கம்பன் சொல்றான்.
ம்
இந்த ரெண்டு வரம் சம்பராசுரன் யுத்தத்துல கைகேயி அவன் உயிரை காப்பாத்தின நேரத்துல கொடுத்தது கொடுத்தது அது அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும். கூனி கூடவே இல்லை, கூடவே இல்லை. அப்ப கூனி கிட்ட இவ ரகசியமா சொல்லி இருக்கா. குடும்ப ரகசியங்களை ஃப்ரெண்டு கிட்ட சொன்னா சிக்கல் வந்துருங்க. அந்த கணவன் மனைவி உறவுங்கிறது சாதாரணமானது இல்ல. தசரதனுக்கும் கைகேயும் இருக்க நெருக்கம் இருக்குல்ல, அந்த நெருக்கத்துல கூனிங்கிற ஃப்ரெண்டு உள்ள புகுந்து குழப்பத்தை உருவாக்கிட்டான். ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டா க்ளோஸ் பண்ணிட்டான்.
அதான் நடந்துச்சு.
ம் ம்
ஃப்ரெண்டால சீரழிஞ்சதுதான் அந்த குடும்பமே தவிர வேற அங்க உறவுங்கிறது கடைசி வரைக்கும் நல்லா தாங்க இருந்தது.
அதுக்கு பிறகு கூனிய சீன்லயே காணோம் ஐயா.
கூனிய சீன்லயே காணுங்க. எங்க ஒரு சின்ன புள்ள ராமன் சின்னதா விளையாடும் போது ஒரு மண்ணுருண்ட அவ கூன்ல விழுந்துடுச்சு. அதுக்கு பழி வாங்குறதுக்கு அவன் மண்ணால கூன்ல அடிச்சான். அவ ராமனுக்கு மண்ணே இல்லாமல் அடித்தாள்.
ம்
அதான் விஷயங்க. இங்க தோழி ஃப்ரெண்டுன்னு ஆண்களுக்கு ஒண்ணு சொல்றேன். உங்க ஃப்ரெண்ட், உங்க ஒய்ஃபோட தோழி யாராவது உங்க வீட்டுக்கு வந்தா
வேற ஊருக்கு போயிருங்க,
போக கூடாது. என்ன பேசுறாங்கன்னு கவனிச்சுக்கிட்டே இருங்க, ஒட்டு கேளுங்க.
ஒட்டு கேளுங்க.
நான் அதை தான் பண்ணிட்டு இருக்கேன். குடும்பம் சந்தோஷமா இருக்கு. இது ராமாயணம் சொல்லி தந்தது. ஏன்னா
ராமாயண கதையை இந்த லெவலுக்கு கொண்டு.
ஏங்க நல்லா இருந்த குடும்பத்துல ஒரு ஃப்ரெண்ட் இருந்தா போதும், அதான் சிக்கல் வந்துரும்ல. அதை தான் சொல்ல வர்றேன். நடுவர் அவர்களே, தம்பி அழகா சொன்னார், எங்க தசரதன் முகம் பொலிந்தது அதுன்னு. நீங்க அந்த பாட்டை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. குகனை சொன்னார், விபீஷணனை சொன்னான், குகனோடும் ஐவரானோ முன்பு பின்பு குன்று சூழ்வான் மகனோடும் மறுவரானோ என்னுடைய அன்பின் வந்த அகனவர் காதலைய நின்னடும் எழுவரானோன்னு. இங்க அஞ்சுல இருந்து தான் தொடங்குது. ஏற்கனவே நாலு யாரு? ஏற்கனவே நாலு இருக்குல்ல. நான் ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, வீட்டில் நம்மோடு இருக்கிற சகோதரர்களோடு ஒற்றுமையாகவும் அன்பாகவும் இருக்கின்ற ஒருவனால் தான் வெளியில் இருப்பவர்களையும் சகோதரனாக நோக்க முடியும்.
உறவு. ம் அருமை அருமை.
வீட்டிலேயே நீங்க சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா வெளியே இருக்க ராமன் வந்து நாட்டுல தனக்கு சேர வேண்டிய நாடுங்க, தனக்கு சேர வேண்டிய நாடு. அப்பா கொடுத்த வாக்குக்காக தன் நாட்டையே தம்பிக்காக விட்டு கொடுத்து காட்டுக்கு போனா, போன வழியில எல்லாம் தம்பிகள் வந்து சேர்ந்தார்கள். விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை என்பதை ராமாயணத்தில் ராமன் நமக்கு காட்டுகிறான்.
ம்
இங்க பொலிந்தது பொலிந்ததுங்கிறீங்களே, ராமன் முகம் பொலிந்தது. ராமனை பற்றி கம்பன் சொல்லும் போது ராமன் யார் தெரியுமா? காகுத்தன், பேரழகன், பேரழகன், அதுலயும் கருப்பழகன், கருப்பழகன், அவ்வளவு அழகனுங்க. ராமனை சொல்லும் போது ராமன் முகம் எப்படி இருக்குமா தெரியுமா? அந்த அன்றலர்ந்த தாமரை மலர் மாதிரி இருக்குமா. அப்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கிற தாமரை பூ மாதிரி எப்பவுமே ராமனுடைய முகம் இருக்கும். என்ன அப்பா கூப்பிட்டு சொல்றார், உனக்கு அரசாட்சி, அயோத்தியோட அரசாட்சி உனக்குன்னு. அப்பவும் முகம் மாறல. காதலுற்றிலன் இகழ்ந்திலன் ஏது கொற்றவன் ஏவியது அது செயலென்று இது என்னுடைய கடமைன்னு ஏற்றுக்கொண்டான். முகத்துல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்த நாள் கைகேயி அழைச்சி நீ காட்டுக்கு போன்னு சொல்லும் போதும் முகம் மாறல, வருத்தப்படல, அன்றலர்ந்த தாமரை முகம் மாதிரி இருந்தது. ஆனா ஒரே ஒரு வாசகத்தை கேட்கும் போது முகம் மும்மடங்கு பொலிந்தது. அது எந்த வாசகம் தெரியுமா? இந்த அரசோட்சி, அயோத்தியோடைய அரசாட்சி உன் தம்பி பரதனுக்குன்னு சொன்ன உடனே முகம் மும்மடங்கு பொலிந்தது.
மூன்று மடங்கு பிரகாசமாச்சுதான். ஏன்னா நான் அரசாட்சியில இருந்து இருக்கிறதும் ஒண்ணுதான், என் தம்பி அரசாட்சியில் இருப்பதும் ஒன்றுதான் என்று தம்பிக்காகவே வாழ்ந்தவங்க.
ம். பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றது
பின் அடியனேன் பெற்றதன்றோ மின் ஒளிர் காணம் இன்றே போகின்றேன் விடையும் கொண்டேன்னு போனான்.
உடையும் கொண்டேன். ம்.
போனாங்க. தம்பிக்காக விட்டு கொடுத்தவன் ராமன். நீங்க என்ன எவ்வளவு விஷயங்கள். இந்த வாலி அண்ணனாக தோற்றான், எல்லாம் தோற்றது தோற்றது.
ம்.
எங்க ஜெயிக்கணும், மேடையில பேசினா ஜெயிக்கணும் பற்றி பேசுங்க. தோற்றது தோற்றது தோற்றது, எலெக்ஷன் வேற வருது, வெளியே பேசாதீங்க. அவன் அவன் ஜெயிக்கணும்னு என்னென்னமோ குட்டிக்கரணம் அடிக்கிறான், என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ம்.
இங்க வந்து தோற்றது தோற்றது. வாலி அண்ணனாக தோக்கவில்லை, அண்ணனாக ஜெயித்தான்.
ம்.
என்னன்னா சாக போற நேரத்துல ராமன் அம்பு மார்புல விழுந்துருச்சு, எப்படியும் சாக போயிடுவான்னு தெரியும். அப்ப ராமனை பார்த்து சொன்னா, ராமா ஓவிய உருவ நாயேன் உளதொன்று பெறுவதுன்பால் பூவியல். என் தம்பி சுக்ரீவன் இருக்கான்ல, டாஸ்மாக்கு போகிற பழக்கம் அவனுக்கு இருக்கு. ஆமா, அந்த காலத்திலே. ஏன்னா அவன் குடிக்கிறவன். பூவியல் நரமம் வாந்தி புந்திவேர் உற்ற போழ்தில், அவன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டான்னா மது அருந்தினான்னா அவன் புத்தி மாறிடும். அப்படி புந்திவேர் உற்ற போதில் தீவினை இயற்றுமேனும், தப்பு ஏதாவது செஞ்சாலும் எம்பி மேல் சீறி என்மேல் ஏவிய பகழி என்னும் கூற்றினை ஏவல் என்றான்.
ஆஹா.
சாகிற போதும் தம்பிக்காக துடித்தவன் தான் வாலி என்கின்ற அண்ணன்.
ம். அந்த பாட்
அதனால் தான் வாலி வீடு வேறு அடைந்தான்.
அந்த பாட்டெல்லாம் பாருங்க ஐயா.
வீடு வேறு அடைந்தான். எங்க தம்பி ஜடாயுக்கு ஈமக்கடன் ராமன் செய்தான்னு நீங்க ஒரு விஷயம் சொல்லீங்கல்ல, தந்தையின் நண்பனுங்கிறதுக்காக செய்தான் என்று சொல்லி ராமனின் செயலை தயவு செய்து கொச்சைப்படுத்தாதீர்கள்.
ம்.
ஜடாயு செய்தது மிகப்பெரிய தியாகம். அப்பாவோட ஃப்ரெண்டுங்கிறதுக்காக ஈமக்கடன் செய்யலைங்க. சீதையை கவர்ந்து போறான் ராவணன். லக்குவனும் இல்ல, ராமனும் பக்கத்துல இல்ல. ஜடாயு பார்த்துட்டு கடுமையா போராடுது. ராவணன் அவ்வளவு பெரிய எதிர்ப்பை சம்பாதிக்கவே இல்லை. முழுமையா மகுடம் எல்லாத்தையும் தேர் எல்லாத்தையும் இழந்து கடைசியில சந்திரகாசம்ங்கிற வாளால் வெட்டுப்பட்டு தான் கீழே விழுந்தான். அப்பவும் உயிரை கையில புடிச்சிட்டு இந்த செய்தியை ராமனுக்கு எப்படியாவது சொல்லணுங்கிறதுக்காக காத்திருந்தவன் ஜடாயு. ஒரு பெண்ணின் மானத்தை காப்பதற்காக உயிரை விட்டவன் ஜடாயு. அதனால் தான் அந்த பரம்பொருளே தன் கைகளால் ஏந்தி ஈமக்கடன் செய்தான் என்பதுதான் உண்மை.
ம்.
நீங்க இங்க வந்து நட்பு அது இதுங்களா சொல் ஏங்க, நன் ஒரு விஷயம் தெரியுமா? லக்குவன் மாதிரி ஒரு சகோதரன் இருந்தா எவ்வளவு பெரிய கஷ்டத்தையும் தாங்கலாங்க.
ம்.
எவ்வளவு பெரிய, ராமன் தானே காட்டுக்கு போகணும்னு கட்டளை. லக்குவன் நான் கூடவே வர்றேங்கிறான், கூடவே வர்றேங்கிறாங்க. கூடவே வந்தது மட்டும் போதாது, காட்டுல ராமனும் சீதையும் காட்டுக்கு போனது காட்டை பாக்குறதுக்கு அவங்க அவங்கள பொறுத்த அளவுல அது ஹனிமூன்.
சந்தோஷமா இருந்தாங்க. காட்டுக்குள்ள இயற்கையெல்லாம் ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அவங்கள பொறுத்த அளவுல ஹனிமூன், எங்க லக்குவனை பொறுத்த அளவுல அது தனிமூன். அவன் தனியா தான் போனான்.
ம்.
எதுக்காக? ராமனுக்கு சேவை செய்யறதுக்காகவே போனாங்க.
சாப்பிடாம வேற இருந்தான்.
ஆ சாப்பிடாம இருந்தான், தூங்கல. நீங்க ராமனும் சீதையும் பர்ணசாலையில தூங்குறாங்க.
தூங்கல.
இவன் ராத்திரி முழுக்க என்ன தெரியுமா, கம்பன் ரொம்ப அற்புதமா எழுதுவான். அல்லையாண்ட் அமைந்த மேனி அழகனும் அவளும் துஞ்ச வில்லை ஊன்றிய கையோடும் வெய் துயிர்ப்போடும் வீரன் கல்லையாண்டு உயர்ந்ததோளாய் கண்கள் நீர் சொரிய கங்கல் எல்லைகான் பளவும் நின்றான் இமைப்பிலன் நயனம் என்றான்.
துயிர்போடும் இமைப்பிலன் ம்.
பதினாலு வருஷம் கண்ணை மூடாமல் தூங்காமல் அண்ணனை காத்தவன் தான் லக்குவன் என்று சொல்லக்கூடிய தம்பி.
ம்.
அவ்வளவு அற்புதமான தம்பிங்க. என்ன எவ்வளவு பெரிய விஷயம். நீங்க இன்னொன்னு, யமுனை ஆறு குறுக்க வருது, யமுனைய கடக்கணும். கடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ராமன் கேட்கிறான், எப்படி தம்பி கடக்கிறதுன்னு. கடகடான்னு போனா, கடகடான்னு போய் ஒரு மூங்கில்களை வெட்டுனா, பக்கத்துல இருந்த மான கொடி இருக்குல்ல, மான கொடிகளை எல்லாம் சேர்த்து ஒரு தெப்ப மாதிரி வச்சு ராமனையும் சீதையும் உட்கார வச்சு அவன் அப்படியே அந்த ஆற்று தண்ணியில நீந்திக்கிட்டே ராமனையும் சீதையையும் நீந்தி கரை சேர்த்தான். நண்பன் குகன் படகு தந்தான். எங்கள் லக்குவன் சகோதரன் தானே படகாகவும் மாறினான் என்பதுதான் உண்மை.
ம். அவன் தெப்பமானா ஐயா.
ஆமாங்க, அவன் தெப்பமானான் முழுமை எப்படி போட்ட.
ம்.
அதனால தான் கேட்டான், எங்கு கற்றனை இது போல் தம்பின்னா, எங்கு கற்ற, எப்படிப்பா நீ கற்றேன்னு.
ம்.
எங்க கும்பகர்ணன் ஒரு தம்பி எங்க துடிக்கிறாங்க.
ம்.
ராமன் ராவணன் கெட்டவன் தான், ராவணன் கெட்டவன் தான். அவனை சொல்லி சொல்லி பாக்குறானுங்க. இந்த செய்தியோட முடிச்சிடுறேன் ஐயா.
ம். இல்ல உங்க ஊரு
இல்ல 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 என்ன என்ன இருந்தாலும்
மணி அடிக்கவும் பயமா இருக்கு.
அரசர் முன்னால் புலவர்கள் எல்லாம் கொஞ்சம் மடக்கித்தான் பேச வேண்டும்.
என்னை அரசன்னு சொல்லாதீங்கய்யா.
இந்த இந்த ஒரு செய்தியோட நிறைவு பண்ணிடுறேன் ஐயா. என்னன்னா, ராவணனை சொல்லி திருத்த முடியல, அவன் கெட்டவன், வேற வழி இல்லை, காமம் அவன் மனசுக்குள்ள புகுந்துருச்சு. ஆனா அவனுக்காக போர் செய்யறதுக்காக போறான். அந்த இடத்திலையும் விபீஷணன் வந்து வந்துருன்னு கூப்பிடுறான். வந்துருன்னு கூப்பிடும் போது என்ன சொன்னான் தெரியுமா? என் அண்ணன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? இந்த மூன்று உலகத்தையும் அரசாட்சி செய்தவன், மூன்று உலகத்தையும் அரசாட்சி செய்தவன். எப்படியும் நம்ம குலம் அழியத்தான் போகுது, அதை யாரால முடியாது. பரம்பொருளே நம்மை அழிப்பதற்காக அவதாரம் எடுத்து வந்திருக்கான், மாற்ற முடியாது. ஆனா அப்படி இருக்கிற நேரத்துல சகோதரர்களோடு பிறந்த மூன்று உலகங்களையும் ஆட்சி செய்த அண்ணன் தம்பியர் இல்லாம தனியா போக முடியுமா? தும்பியன் துடையல் வீரன் சுடுகணை துரப்ப சுற்றும் வெம்புவன் சேனையோடும் வேறுள கிளைஞரோடும் உம்பியும் புறரும் காண ஒருவன் மூ உலகை ஆண்டான். தம்பியர் இன்றி மாண்டு கிடப்பதோ தமியன் மண்மேல் நான்.
ம்.
எங்க தம்பி இல்லாம அவன் தனியா இருக்க முடியுமா? என் அண்ணனுக்கு முன்னால் நான் உயிரை விட்டு அவன் வானுலகம் வரும்போது என் அண்ணனை வரவேற்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன்னு சொன்னான் பாருங்க. அங்கே உறவு ஜெயிக்கிறது. மொத்தத்தில் ராமாயணத்தை பொறுத்த அளவுல பரம்பொருள் ராமனாக அவதாரம் செய்து உறவுகளின் பெருமையை உலகிற்கு சொன்னது. நட்பு எடையெட வந்து வந்து போச்சுது. ஆனால் உறவுதான் நிலையாக இருந்து, உறவுல சிக்கல்கள் இருக்கும். ஒரு உறவு சிக்கல் படுத்தும் போது பல உறவுகள் தாங்குவதற்கு தயாராக இருக்கும். தாங்குவதற்கு உறவுகள் இருந்தால் தடுக்கி விழுவது கூட ஆனந்தம்தான். அதைத்தான் ராமாயணம் காட்டுகிறது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நிறைய பேசக்கூடிய தலைப்பு இது. அருமையா பேசியிருக்கிறார். ஒரு காப்பியம் முழுக்க பயணிக்கணும். இவர் வேற எல்லா கேரக்டரையும் தொட்டுட்டார். ஒரு ஒரு கேரக்டருக்கு ஒரு பதில் சொன்னாலே மாட்டிக்கணும். ரொம்ப அருமையா பேசியிருக்கிறார். உங்க கம்பன் கழகத்தின் செயல் வீரர் ராஜ்குமாருக்கு எல்லார் சார்பாகவும் வாழ்த்துகள். ஜடாயுவுக்கு இறுதிக்கடன் செய்தது, அதை பத்தி சொன்னார். தனியனாக போரிட்டான். யாரோட? பத்து தலை ராவணனோட. அவனால எதுவுமே செய்ய முடியல. அவன் மகுடத்தில் இருந்த மணிகள் எல்லாம் உதிர்ந்து வீழ்ந்தன. அவனுடைய அத்தனை அஸ்திரங்களும் தோற்று போயின. சந்திரகாசம் என்கிற வாழ் மட்டும் இல்லை என்றால் அந்த நேரத்தில் ஜடாயுவை ஜெயித்திருக்க முடியாது. அவ்வளவு வீரமாக போராடுகிறார். போராடி கொண்டே இந்த எம்ஜிஆர் படத்துல எல்லாம் கத்தி சண்டை போட்டுக்கிட்டே கதாநாயகி பத்திரமா இருன்னுவார்ல, பார்த்துருக்கீங்களா? ஏன் பழைய படம் பார்க்குறீங்களா இல்லையா? இப்படி சண்டை போட்டுக்கிட்டே சேஃபா இரு அப்படின்னு. அது மாதிரி சீதை சொன்னா உன்னை ஒன்றும் பண்ண முடியாது, நீ பேசாம இரு, நான் பார்த்துக்கிறேன். ஒரு கழுகு அரசனியா. அதனாலதான் அவன் வீழ்ந்த உடனே சீதை ராமன் லக்குமர் லக்குமணரை கூப்பிட்டு அழைக்கிறார், கத்துறா. உந்தையருக்கு அமைந்த அன்பனை காணிய வம் என்று கலங்கி விம்மினாள். உங்க அப்பாவுக்கு தோழனாக இருக்கிறானே, அவன் நிலைமையை வந்து பாருங்க, என் பேச்சை கேட்டு போனீங்களே, இப்போ இவருக்கு என்ன ஆயிருக்குன்னு வந்து பாருங்கன்னு சீதை கதறா. அதை விட அடுத்து அவ சொல்றா, இந்த ஜடாயு இறந்து போனா தசரதன் மாமனாரு, நீ அங்க இருக்கிற, நீ அங்க இருந்துகிட்டு என்ன செய்ய போற, இவனை வரவேற்க போறியான்னு ஒரு பாட்டு சொல்றார் கம்பன். சொல்லிய அறநெறி தொடர்ந்த தோழமை நல்லியல் அருங்கடன் கழித்த நம்பியை புல்லுதியோ என பொறுமி பொங்கினாள். வரும்போது வரவேற்று அவனை தழுவி ஏத்துக்குவியா, அவன் வானுலகம் நோக்கி வந்து கொண்டு இருக்கிறானேன்னு தசரதனை பார்த்து அவ பேசுறதாக புலம்புகிறாள். அப்படின்னா இந்த ஜடாயு மேல அவளுக்கு பெரிய அறிமுகம் இல்லை.
அப்பதான் பாக்குறா, போராடுறத பாக்குறா. சீதையே அவ்வளவு தூரம் இந்த நட்பை பற்றி பேசுகிறாளே அப்படின்னு இவங்க சொன்னதுக்கு இவர் ஒவ்வொன்றுக்கும் இன்னொரு பதில் வச்சிருக்கிறார். இவர் என்ன சொல்றாரு, எங்களது உறவு தான் எல்லா இடங்களிலும் ஒளிர்கிறது. கும்பகர்ணன் வீடணன் சந்திப்பு ஒண்ணு போதும். இன்னைக்கு காலையில கலெக்டர் அதுதான் பேசினாராமே, கும்பிட்டு வாழ்கிறேன். என்னங்க ஆமாவா இல்லையா? நீங்க என்ன அப்படியே தூங்குற மாதிரி உட்காந்துருக்கீங்க? நீங்க அவ்வப்போது கொஞ்சம் எங்களையும் கவனிங்க ஐயா. என்ன பிரச்சனைனா, நம்ம கம்பன் கழகங்களுக்கு வர்றது எல்லாமே நாற்பது பிளஸ்ஸா வருது, ஃபார்ட்டி பிளஸ். எப்போ இல்லைங்க, எனக்கு கம்பன் கழகங்கள், எங்க மதுரை கம்பன் கழகத்தை சேர்த்து தான் சொல்றேன். இந்த முறை நாங்க சொன்னதை தான் சொல்றேன். எப்போ நீங்கள் உங்கள் வீட்டிலிருந்து ஒருவரையாவது அடுத்த தலைமுறையை கூட்டிக் கொண்டு வருகிறீர்களோ அப்போதுதான் கம்பன் கழகங்கள் எதிர்காலத்தில் சிறப்பாக இருக்கும். நான் என்ன பண்றேன், என் நண்பனோட வர்றேன், என் உறவை கூப்பிட்டாலே வரமாட்டேங்குது. இல்லை, இது இது நான் சொல்றதை நீங்க வேடிக்கைக்காக எடுத்துக்க. நீங்க வந்தீங்கன்னா ரொம்ப பாராட்டுமா, உங்களை ரொம்ப பாராட்டுறேன், ரொம்ப பாராட்டுறேன், ரொம்ப பாராட்டுறேன். அதனால தயவு செய்து பேரன் பேத்திக்கு தெரியலைனாலும் கூட்டிட்டு வந்து உட்கார வைங்க. வரமாட்டேங்கிறாங்கன்னா காலில் விழுங்க, வேற என்ன பண்றது? இல்லைன்னா கம்பன் கழகங்கள் கஷ்டப்படும். இது நான் மனப்பூர்வமா சொல்றேன். நண்பர்களோடு வர்றோம், அவங்க நம்ம ஏஜ்ல இருப்பாங்க. அடுத்த தலைமுறை ஒரு டீனேஜ் பசங்க, ஒரு காலேஜ் போறவங்க, ஒரு கல்யாணத்துக்கு காத்திருக்கிறவங்க, கணவன்னா என்ன மனைவினா என்னன்ற உறவு முறைகளை தெரிஞ்சுக்கிறதுக்காவது கம்பனை படிக்க சொல்லுங்க ஐயா, கம்பராமாயணத்தை கேட்க சொல்லுங்க. ரொம்ப அழகா பேசியிருக்கிறார் உறவின் அருமையை பற்றி. இப்போ நட்பின் பெருமை. வாங்கம்மா, அவங்களுக்கும் கொஞ்சம் யாராவது கை தட்டினீங்கன்னா நல்லா பேசுவாங்க.